இப்போ இங்கே தான் வந்து விவசாயி அவனோட பொருளை அவனுக்கு தெரிஞ்சவங்களுக்கு முதல்ல விற்க கற்றுக்கணும்.
சரி.
நிறைய பேர் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா போட்டேன் எனக்கு விற்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல மாப்பிள்ளை சம்பா போட்டாரு, அறுவடை பண்ணாரு, அவர் முதல்ல அதை சாப்பிட்டாரா? வயலில் இருக்கிறது நீங்கள் அறுவடை பண்ணலாம், அதில் மீன் வளர்க்கலாம். தண்ணியை வந்து வடிகட்டாமல் இருந்தீங்கன்னா மீன் வளர்க்கலாம். நீங்கள் ரசாயன உரம் கொடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மீன் வளர்க்கலாம். புரோட்டீன் கடன்னு சொல்லி நம்ம புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று செய்கிறாங்க என்னென்னு. இப்போ இதில் வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே காய வச்சு தூளாக்கி மற்ற மற்ற உணவுப் பொருள் தூளாக போடுறோம் பார்த்தீங்களா, அதோட சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆமா. சரி.
நம்ம டீயில் வந்து ஹார்லிக்ஸ் போட்டு சாப்பிட்றது மாதிரி ஆற்றி சாப்பிடலாம். அவ்வளவுலாம் வேணாம், வடை சுட்டு சாப்பிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பக்கத்துல வசந்தனி கிராமத்துல இந்த அண்ணாவி விவசாயி, இயற்கை விவசாயி அவர் வந்து அவரை வந்து
வசந்தனி வேல்முருகன் இயற்கை தோட்டம்.
இயற்கை தோட்டம், வசந்தனி வேல்முருகன் இயற்கை தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்ப அண்ணாவி சார்கிட்ட வந்து இந்த இயற்கை விவசாயம், அவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாய ஆலோசகர் மற்றும் சமூக ஆர்வலர். அவர் வந்து இந்த கம்மல் பாசியை பத்தி, அதாவது அசோலாவை பத்தி இப்ப சார்கிட்ட நம்ம வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்ப அசோலாவை பத்தி சார் சொல்லுவாங்க. சார், இந்த அசோலானா என்ன, அது எதுக்காக பயன்படுது?
வணக்கங்க. அசோலாங்கிறது அது ஒரு நம்மகிட்ட பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு கம்மல் பாசி. அது ஒரு பாசின்னு சொன்னாலும் கூட அது ஒரு நுண்ணுயிர்னு தான் சொல்லணும். அதில் வந்து நீலப்பச்சை பாசின்னு ஒன்று இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால புரோட்டீன் அப்படிங்கிற நிறைய சத்து மிகுந்த ஒரு அந்த பொருள் அது. இது வந்து விவசாயத்துக்கும் அது நிறையா அடிப்படையாக நிறையா பயன்படுது. நம்ம விவசாயிகளுக்கு தேவையான அவங்களோட கால்நடைகளுக்கு கால்நடை தீவனமாகவும் அதை பயன்படுத்துகிறோம். மீனுக்கு அதை தீவனமாக பயன்படுத்தலாம். கோழிகளுக்கு அதை தீவனமாக பயன்படுத்தும் போது கோழியோட எடை வந்து சீக்கிரமாக அதிகரிக்கும். பால் மாடுகளுக்கு கொடுக்கும்போது பாலோட கறவைத்திறன் வந்து கூடும். அதே போல் சரியாக சினை பிடிக்காத பசுக்களுக்கு அதை கொடுக்கும்போது சினை பிடிக்கிற தன்மை வந்து கூடும். அது மட்டும் இல்லாமல் மனிதர்களே நிறையா சாப்பிடலாம். மனிதர்களுக்கு இது நல்ல ஒரு புரோட்டீன் சத்து மிகுந்த ஒரு பொருள். அது வெளிநாடுகளில் வந்து இதை 500 மில்லிகிராம் அளவு கொண்ட டியூப்பில் ஸ்கெலிட்டன் கேப்சூல்னு சொல்கிறது, அந்த கேப்சூலில் அடைச்சி ஒரு கேப்சூல் வந்து 5 ரூபா விலையில் அவங்க வெளிநாட்டில் விற்கிறாங்க. அது வருஷ கணக்காக விற்கிறாங்க. இதை வெளிநாட்டில் போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்த நிறைய விவசாயிங்க நம்ம ஏன் இதை நேரடியாக நம்ம வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்தப்போ தான் இப்படி நம்ம ஒவ்வொருத்தராக வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் நம்ம இப்போ வளர்க்க போகிறதோட நோக்கம் வந்து நம்மளோட கால்நடை தீவனத்துக்காக வேண்டியும் நமக்கு ஒரு இது ஒரு நல்ல ஒரு நம்மளோட இதுக்குன்னு தனியாக நம்ம வந்து நேரம் ஒதுக்கி செய்ய போகிறதில்ல. நம்ம பார்க்கும்போது நம்ம கோழிகளுக்கு தீனி வேணும், மாடுகளுக்கு தீனி வேணும். வயலில் வந்து நெல் வயலில் எவ்வளவோ மூடாக்கு வகையெல்லாம் நிறையா இருக்குது. நெல்லுக்கு வந்து மூடாக்கு வந்து இயற்கையான மூடாக்கு இதுதான். இந்த மூடாக்கு போடும்போது நெல்லோட வயலில் இருக்க தண்ணி வந்து சூடாகாது முதல்ல. அப்புறம் வந்து வயலில் இருக்க தண்ணி சீக்கிரம் ஆவியாகாது. இது எவ்வளோ அளவுக்கு நம்ம விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அதனால எல்லா விவசாயிகளும் அசோலாவை அவங்க தோட்டத்தில் ஒரு கொஞ்சோண்டு இடம் விட்டு அதை வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணணும்.
சார் இப்போ இந்த
கம்மல் பாசி என்கின்ற இந்த அசோலாவை தனிப்பட்ட முறையில் வளர்ப்பது எப்படி அப்படின்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ குறைஞ்சபட்சமாக 3க்கு 4 அளவுக்கு ஒரு சின்ன தொட்டி மாதிரி கொஞ்சம் தொட்டி இதுக்குன்னே வந்து ரெடிமேடாக விற்கிது. நீங்கள் அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, செங்கலை வந்து நெட்டக்குத்தில் வரிசையாக 3க்கு 4 அளவுக்கு வச்சு நடுவில் பாலித்தீன் சீட்டை விரித்து அதில் தண்ணி ஊற்றி அதில் ஃபில்லப் பண்ணி அதில் 4 இறக்கடை உயரத்துக்கு 4 இன்ச்சு உயரத்துக்கு தண்ணி தேக்கினா போதும். அதில் முத முதன்னு ஆரம்பிக்கும் போது ஒரு 1 கிலோ அளவுக்கு கம்மல் பாசியோட விதை தேவைப்படும். அது ஒரு 2 கிலோ அளவுக்கு சாணி, புதிய சாணியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதை தண்ணியில் கரைசி அதில் ஊற்றி விடணும். கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, அது 2 கையில் அள்ளுற அளவுக்கு செம்மண், 2 கையில் அள்ளுற அளவுக்கு நம்ம வயலில் இருக்க மேல் மண், மேலே இருக்க மேலால இருக்க அந்த சத்து மிகுந்த மண், மேல் மண். அதுக்கப்புறம் ராக் பாஸ்பேட் இருந்துச்சுன்னா ஒரு 1 கிலோ அளவுக்கு முத முதல்ல ஆரம்பிக்கும் போது மட்டும் அதை நீங்கள் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு விதைப்பு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு 7-8 நாள்லையே விதையெல்லாம் நல்லா பரவ ஆரம்பிச்சிடும். ஒரு 15-20 நாளில் தண்ணி ஃபுல்லாக அந்த தொட்டி ஃபுல்லாக வந்துடும். ரொம்பி வந்த பிறகு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ தூரம் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாணி அதை கரைசி ஊற்றிக்க முடியுது. கொஞ்சம் கொஞ்சம் செம்மண்ணை கரைசி அதோட ஊற்றி அப்படியே கையில் கலக்கி விடணும். கலக்கி விட்டு 2 தடவை 3 தடவை கலக்கி விட்டிங்கன்னா அது பாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது எதுவுமே வந்து செலவே இல்லாத நமக்கு வருவாய் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அது.
சரிங்க சார், அதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை அறுவடை பண்ணலாம்?
அறுவடைங்கிறது நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் வேறுபடும். அது அந்த சில டைம்ல வந்து ஒரு 10 நாள்லயே வந்து தொட்டி நிறைஞ்சிரும். சில டைம்ல 15-20 நாள் கூட சில நேரத்தில் ஆகும். அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நம்ம போட்டிருக்க தண்ணி இதெல்லாம் வந்து அதுக்கு இருக்கு. இப்போ அதுக்கு நம்ம தனியாலாம் உரம்லாம் தனியாக தேவையே இல்லை.
சரி.
புதிய சாணி இருந்தால் போதும். அதுதான் உரம்.
பஞ்சகவியம் வச்சிருக்கவங்க கொஞ்சம் பஞ்சகவியம் விடலாம்.
ம்.
இதை வந்து நெல் வயல்ல விடும்போது ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ போட்டால் போதும். இப்போ நீங்க கொடுத்த அந்த 1 கிலோ பாக்கெட் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ ஒரு வாளியில நல்லா எடுத்து விட்டு அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் தூக்கி விட்டா போதும்.
ம்.
ஒரு 10-15 நாள்ல வயலே மூடிடும்.
சரி.
அந்த 10-15 நாள்ல வயலே மூடக்கூடிய அந்த 1 கிலோ பாக்கெட்டு நம்ம தொட்டியை மூடுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? அதிகம் போச்சுன்னா 10 நாள் தான்.
10 நாள். 10 நாள்லயே அறுவடை பண்ணிடலாம்.
ஆமா, வயல்ல இருக்கிறத நீங்க அப்பப்ப அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
சரிங்க சார். ஆ.
வயல்ல இருக்கிறத நீங்க அறுவடை பண்ணலாம். அதுல மீன் வளர்க்கலாம். தண்ணியை வந்து வடிகட்டாம இருந்தீங்கன்னா மீன் வளர்க்கலாம். நீங்க ரசாயன உரம் கொடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா மீன் வளர்க்கலாம். அதுக்குன்னே சில ரகங்கள்லாம் இருக்கு.
சரிங்க
நல்ல நீளமான ரகம், 6-6 என்னமோலாம் ரகம்லாம் இருக்கு. அந்த ரகம்லாம் வளர்க்கலாம். கடைசி வரையும் அந்த Azolla வந்து அது சாப்பிடும்.
சார். இந்த Azolla பத்தி சொன்னீங்க எல்லா விஷயமும். இதை எப்படி கால்நடைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றத கேட்குறாங்க.
அது முக்கியமானது.
சொல்லுங்க. ஆ.
இப்போ நம்ம வந்து கால்நடைகளுக்கு இப்போ மாடு ஆடு மாடுகளுக்கு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இது சாணக்கரைசல்ல வளர்ந்தது. அதனால அந்த ஸ்மெல்லுக்கு வந்து மாடெல்லாம் சாப்பிடாது, ஆடு சாப்பிடாது.
சாப்பிடாது.
அதை நல்ல தண்ணியில் கொஞ்ச நேரம் வச்சிருந்து கழுவி எடுத்து கையில் எடுத்து கொடுத்தாலே அப்படியே பாஞ்சு வந்து சாப்பிடும்.
ஓ! சரிங்க சார்.
தானாவே ஆர்வமாகவே வந்து சாப்பிடும்.
சரிங்க சார்.
ஒரு பால் மாட்டுக்கு 1 கிலோ போதும்.
சரிங்க சார்.
இப்போ கோழிகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது அதை கழுவி தான் தரணும்லாம் இல்லை, அப்படியே தீவனத்தோட கலந்தும் கொடுக்கலாம்.
ம். இல்லை.
தனியாக அங்கங்கே வச்சோம்னா அதுவே வந்து அப்பப்போ சாப்பிடும். இதை வந்து மனிதர்கள் எப்படி சாப்பிட்றது? மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு வந்து என்ன, வெளிநாட்டுலாம் சாப்பிட்றாங்க, மாத்திரையா சாப்பிட்றாங்க. அது கிட்டத்தட்ட 40-50 வருஷமா அவங்க மாத்திரையா சாப்பிட்றாங்க.
இதே Azolla வை.
அது நம்ம வந்து இன்னைக்கு தான் வந்து இப்போ ஒரு 10 வருஷமா தான் மனிதர்களுக்கு தெரியுது. அது ஒரு சிலருக்கு தான் தெரியுது. அது வெளிநாட்டுல எல்லா நாடுகள்லையும் கம்மல் பாசியை பவுடராக்கி 500 மில்லிகிராம் ஸ்கெலிட்டன் கேப்சூலா மாற்றி அதை 40 ஆண்டுகளுக்கு மேலாக அது சாப்பிட்றாங்க. அதுல எவ்வளவு புரோட்டீன் இருக்குன்னு நிறைய ஆராய்ச்சியெல்லாம் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுல முக்கியமானது நீலப்பச்சை பாசின்னு ஒன்று இருக்கு. அந்த நீலப்பச்சை பாசி நம்ம ஆற்றல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆற்றலை வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு சேமிப்பரங்கம்.
ஆமா. பிரபஞ்ச ஆற்றலை.
ஆமா, அதை மனிதர்கள் வந்து இப்ப நம்ம சாதாரணமா புரோட்டீன் கடன்னு சொல்லி நம்ம புதுசு புதுசா ஏதாவது ஒண்ணு செய்யறாங்க என்னன்னு.
சரி.
இப்ப இதுல வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே காய வச்சு தூளாக்கி மற்ற மற்ற உணவுப் பொருள் தூளா போடுறோம் பார்த்தீங்களா, அதோட சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆமா. சரி.
நம்ம டீல வந்து ஹார்லிக்ஸ் போட்டு சாப்பிட்றது மாதிரி ஆற்றி சாப்பிடலாம். அவ்வளவுலாம் வேணாம், வடை சுட்டு சாப்பிடலாம்.
வடையோட மாவு, வடை மாவு.
வடைகள் நான் இப்போ 7 வருஷத்துக்கு முன்னாடி வானகம் நம்ம ஐயா நம்மாழ்வார் ஐயா அவர்களோட வானகத்துல வந்து நீலப்பச்சை பாசியோட
நம்மாழ்வார். நம்மாழ்வார்.
கம்மல் பாசியோட வடை சுட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க, பரிமாறினாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு. அன்னைக்கு பொழுதுநீக்கி ஆற்றலோடு இருந்தோம்.
சரி, சரி.
ஆற்றல் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பாடு நம்ம வந்து நம்மளோட பாரம்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரிய இலை வச்சு பெரிய அளவுக்கு நிறையா எல்லாம் வச்சு அப்படி சாப்பிட்டாதான் சாப்பாடுங்கிறோம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் உணவெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சோண்டு சாப்பிட்டா போதும், அதோட அளவும் குறையும். நம்ம கால்நடைகளுக்கு கழுவி கழுவி கொடுக்கணும். இப்போ மீன்களுக்கு அப்படியே கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் ஒன்று, மீனுக்கு எந்த நேரத்தில் எப்போ கொடுக்குறீங்களோ அதே போல் தினசரி கொடுக்கணும். அப்போதான் அந்த மீன் வந்து வளர்ச்சி வரும், அந்த உணவை சாப்பிடும். சில டைம்ல மீன் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறது அந்த குளத்திலேயே பரவும், இயற்கையாகவே குளத்திலேயே பரவும்.
சரி.
மீனோட கழிவினங்கள் வந்து அது வளர்றதுக்கு நல்ல தூண்டும்.
உரமா இருக்குங்கிறீங்க. சார், இப்ப வந்து செயற்கையா நம்ம நிறைய உரங்களை பயன்படுத்தி செயற்கை விவசாயம் தான் அதிக அளவுல பண்றோம். இதனால நிறைய நோய்கள் பரவுது. இப்போ ஒரு சிலர்கள் இயற்கையை நோக்கி திரும்பி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க, பழைய பாரம்பரிய நெல் நம்ம இதெல்லாம் பயன்படுத்துறதுக்காக. இதன் மூலமா நம்ம எப்படி வந்து மக்களுக்கு இந்த இயற்கை விவசாயத்தை பத்தி இதனுடைய கருத்து என்ன சார்? நம்ம எப்படி மக்களுக்கு கொண்டு போய் இது கொடுக்கறது?
சொல்றதெல்லாம் நல்ல கருத்து தான்.
ஆ.
அது இப்போ இருக்க விவசாயிகள் வந்து மீண்டும் மீண்டும் ரசாயனத்துக்கே போகணும்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய, அது பக்கத்தில் ஒருத்தர் வந்து இயற்கை விவசாயம் பண்றாரு, அது எப்படி பண்றாருன்னு பார்த்துட்டு அதே மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே போல இளைஞர்கள் வந்து இப்போ ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
முக்கியமானது, பெரியவங்களாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, விவசாயத்தை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா வந்து அவங்க செலவு பண்ணி அவங்களால மாள முடியாம வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இயற்கையை பொறுத்தவரையிலையும் இயற்கையோட இணைஞ்சு போயிட்டோம்னா எந்த ஒரு செலவே இல்லை. நம்ம இடுபொருள் செலவு தான் விவசாயிக்கு மிகப்பெரிய ஒரு கடனை கொண்டாந்து கொடுக்குது. இப்போ அவனுக்கு வந்து இடுபொருள் செலவை குறைச்சிட்டாலே அது லாபம் தானே.
ஆமா.
அறுவடைங்கிறது வந்து எல்லாரும் வந்து 50 மூட்டை அறுவடை பண்ணேன், 80 மூட்டை அறுவடை பண்றேன் அப்படிலாம் சொல்றாங்க. இப்போ என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து 90 டன்னு கரும்பு எடுத்திருக்காரு ஒரு ஏக்கருக்கு. அவரோட இலக்கு வந்து 100 டன்னு.
ம்.
இப்போ வந்து 8வது வருஷம் வந்து அந்த கரும்பு விதைச்சு 8 வருஷம் ஆகுது.
ம்.
இப்போ வந்து குறைஞ்சபட்சம் வந்து 90 டன்னுங்கும் போது சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து 120 டன்னுக்கு மேலே ஏற்றணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ அதை பார்க்குற மற்றவங்களும் அதே போல கரும்பு நட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க சார்.
முக்கியமானது, மற்றவங்க மற்றவங்க சேரும்போது இயற்கையிலேயே அவங்களுக்கு அந்த அறுவடைங்கிறது, அந்த மகசூல்ங்கிறது அந்த அளவு மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நோய்கள் இல்லாம ஆரோக்கியமான வாழ்வு வாழ்றோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்ந்ததுதான் மகசூல் கணக்கில் கொண்டாடுறோம்.
சரி.
நம்ம இவ்வளவு நாளாக சாப்பிட்டு இவ்வளவு தூரம் மகசூல் என்னெல்லாம் பண்ணோம்னா புற்றுநோய் வரலையும் மகசூல் பண்ணியிருக்கோம். இப்போ அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் வந்து உடனடியாகவும் நீக்கவும் முடியாது. இப்போ அதை வந்து குறைஞ்சபட்சம் நம்ம இயற்கையாக விளைஞ்சதை பொருளை சாப்பிட்டாலே போதுமானது. இது இயற்கையாக விளைஞ்சதுல வந்து நிறைய பேர் வந்து அடையாளம் சொல்லுவாங்க, அணில் குடைச்சிருக்கணும், வண்டு குடைச்சிருக்கணும்லாம். அப்படிதான் இருக்கணும்லாம் இல்லை. இந்த ஒரு தம்பி வந்து கீரை கொண்டாந்து வித்தாரு, இது இயற்கை கீரைன்னு சொல்லி. எல்லாம் பூச்சி அடிச்சிருந்துச்சு. பூச்சி அடிச்சிருந்தா இயற்கை கீரையா? அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
ரசாயன உரத்துலையும் பூச்சி அடிச்ச கீரைகள் நிறைய வருது.
பூச்ச வர வர வர.
அதை கொண்டாந்து அது ரசாயனம் அல்ல அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா.
நம்ம ஆளுங்க வந்து அதுலயும் கொஞ்சம் ஏமாத்துறாங்க, இது இயற்கையில பண்ண அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப இங்கதான் வந்து விவசாயி அவனோட பொருளை அவனுக்கு தெரிஞ்சவங்களுக்கு முதல்ல விற்க கத்துக்கணும்.
சரி, சரி.
நிறைய பேர் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா போட்டேன் எனக்கு விற்கல அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல மாப்பிள்ளை சம்பா போட்டாரு, அறுவடை பண்ணாரு. அவர் முதல்ல அதை சாப்பிட்டாரா? அவர் எப்படி சாப்பிட்டாரு? அதை முதல்ல அவர் செஞ்சு காமிக்கணும். அவங்களோட விருந்தினர் வரும்போது அதை சாப்பிட்டாங்கன்னா இந்த அரிசி நல்லா இருக்கே, இது எப்படி இருக்குன்னு அவர் கேட்பாரு. அப்ப அவருக்கு சொல்லணும். அப்படிதான் பரப்பணும். இவங்க கொண்டாந்து விலையை வச்சுக்கிட்டு எனக்கு விலை போகல விலை போகல அப்படின்னா எப்படி விலை போகும்? இப்ப அது ஒரு மனக்குறையா வந்து நிறைய பேர் பரப்புறாங்க.
சரி, சரி.
இந்த பரப்புல பார்த்துட்டு மற்ற இதுக்குள்ள வர வேண்டிய விவசாயிகள் கூட யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை விடுத்து நம்ம இயற்கையோடவே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, செலவும் குறைஞ்சிருது, இடுபொருள் செலவு குறையுது, விதை குறையுது. விதை பாருங்க, நமக்கு நம்ம விதை
ம். ஆமா.
ஒரு சாதாரண மல்லிகை தோட்டம் வந்து இப்போ மதுரையில் வந்து மல்லிகை வந்து நிறைய சொல்றாங்க. மதுரை தாண்டி காரியாப்பட்டியில என்னோட நண்பர் வந்து இயற்கை மல்லிகை வச்சிருக்காரு. மல்லிகையை பொறுத்தவரையிலும் 4 வருஷம் ஒரு தடவை அந்த செடியை அழிச்சிருவாங்க. அப்ப வந்து அவர் 11 வருஷமா மல்லிகை வச்சிருக்காரு. அவர் பூ சந்தைக்கு வர்றதுக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் எத்தனை மணிக்கு போனாலும் அவர் பூ உடனே ஓடிடும். ஏன்னு கேட்டா அந்த பூ மொட்டு வந்து காய் பெருசா இருக்கும், சீக்கிரம் வந்து மலராது.
ம். அதான் வாடாது, வாடாது.
மலராது, மலர்ந்த பிறகுதான் வாடும்.
மலராது. ஆமாம்.
அதுக்கு அடுத்தது சீக்கிரம் மலராது, சீக்கிரம் வாடாது. இப்ப அதோட வேல்யூ வந்து முதல்ல வாங்கிட்டு போய் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம்.
இப்ப அவர் என்ன செய்றாரு, அவ்வளவு பெரிய தோட்டத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான் வச்சிருக்காரு. அந்த ஒரு ஆள் தான் பராமரிக்கிறாரு. ஏதோ கொஞ்சம் அவர்கிட்ட இருக்கிறத ஸ்ப்ரே பண்ணிக்கிறாரு. மற்றபடி எல்லாமே அவர் தொட்டியிலேயே சாணம் அது இதெல்லாம் போட்டு அதுலதான் அவர் பாசனம் பண்றாரு.
ம்.
மாட்டோட யூரினை கூட அவர் சேர்த்து வைக்கிறாரு.
ம்.
சேர்த்து வச்சு அது பாசனத்தோட அனுப்புறாரு. அவருக்கு வந்து மற்றவங்க மாதிரி இப்ப சார் பாத்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சு எங்கேயோ போறாரு வர்றாருன்னு இந்த விவசாயி பார்த்தாருன்னா அவன் எங்கேயோ போறாரு, பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுட்டு போகிறான், நம்ம மட்டும் அப்படி படுத்து கிடக்கணும், நம்ம எப்படிடா இப்படிலாம் ஓய்வு எடுக்கணும்னு நினச்சி அந்த விவசாயி என்ன செஞ்சான், ஏதோ வாங்கி அந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு காலையில் எழுந்துச்சோன்னா டவுனுக்கு போயிடுறான். இப்போ என்ன ஆகுது, இயற்கை விவசாயத்தை பற்றி காதுலயே வாங்க மாட்டேங்கிறான் அவன்.
ஆமா.
முடிஞ்சு போச்சு வேலை. இந்த மகசூலும் அதுலேருந்து தான் கொண்டு வரணும். அந்த நம்ம பரப்புன நோயையும் சேர்த்து தான் மகசூல் கொண்டு வரணும். உடம்புக்கு கொடுக்குற அந்த ஆரோக்கியம் சாதாரணமாக இந்த அசோலாவை நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. நான் இன்னும் செக் பண்ணல, நான் 2-3 தடவை வடை சாப்பிட்ருக்கேன். அந்த ஆற்றல் வந்து ஒரு நாள் முழுக்க இருந்துச்சு. அன்னைக்கு முழுக்க நம்மாழ்வார் கூட ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அவங்க ஜாலியா இருக்கிறதுலாம் முடியவே முடியாது. அவர் பொழுதுனிக்கு வேலை வாங்குவார். அது மம்டி வேலை, உடல் உழைப்பு உள்ளவங்க தான் வரணும் அப்படின்னே சொல்லி கண்டிஷன் போட்டு தான் அவர் வர சொல்லுவார். நான்லாம் உடல் உழைப்பே பண்ணதில்லை, அங்கே போய் அவர்கிட்ட உடல் உழைப்பு பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
எனக்கு அந்த ஆற்றல் எங்கேருந்து வந்துச்சுன்னா Azolla மாதிரியான இயற்கை உணவு. அந்த இடத்துல 7 நாள் தங்கியிருந்தோம். எங்களுக்கு பேனை இல்லை, ஆனா காத்து இலவசமா வருது.
ஆமா.
எங்களுக்கு கொசு கிடைக்கல, லைட்ல வந்து பெரிய பவரான லைட்லாம் இல்லை. ஆனா இயற்கையான சூழல்ல அமைஞ்ச அந்த குடில்ல இயற்கையான உணவுகளை சாப்பிடும்போது இயற்கையாகவே அந்த ஆற்றல் வந்துடுது. விவசாயி மாடும் விவசாயி ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. மாடு மாதிரி வேலை செய்யறான்டா அப்படிம்பாங்க. இன்னைக்கு மாடு மாதிரிலாம் அவன் வேலை செய்யல, ஆடு மாதிரி கூட வேலை செய்ய மாட்டேங்கிறான். அவன் அப்படியே படுத்து தூங்கலான்னு பார்க்குறான். அப்படியே என்னத்தையோ வந்து அடிச்சுட்டு அதை முடிஞ்சிருச்சு, இன்னும் 20 நாளைக்கு அது போதும் அப்படிங்கிறது மாதிரி.
ம்.
இயற்கை விவசாயம் தினசரி பார்க்க வேண்டியது. தினசரி பார்க்க வேண்டிய ஆற்றலை அதிலிருந்து வரக்கூடிய மகசூலை சாப்பிடும்போது தான் நமக்கு கிடைக்கும். இப்போ அதை வந்து வெளியில கொண்டு போனாதான் நம்ம இதை வந்து வெளியில பரப்ப முடியும். இயற்கை விவசாயிகளுக்கு அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சரிங்க சார்.
முதல்ல உங்கள்கிட்ட இருந்த உங்க விளைபொருளை நீங்க சாப்பிடுங்க, உங்க விருந்தினருக்கு அதை விருந்து படுங்க. அந்த பழைய சோறை சாப்பிட்டுட்டு ஏங்க உங்க வீட்டுல மட்டும் எப்படிங்க இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டவங்களை நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அதை நீங்க அறுவடையா கொண்டு வாங்க, அதுவும் சேர்ந்த அறுவடை.
சரிங்க சார்.
இதைத்தான் நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன்.
சரிங்க சார். இது வரைக்கும் எல்லா எல்லா விஷயத்துக்கும் கேட்டதுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.